அன்னைக்கு துவரம் பருப்புல சாம்பார் வச்சேன். இன்னைக்கு துவரம் பருப்புல கடுப்பா நாட்டலாம். வாங்க பார்க்கலாம். ஒரு கூணு எண்ணெய், ஒரு கப்பு துவரம் பருப்பு, ரெண்டு கூணு கடலை பருப்பு, கருப்புளுந்து ஒரு மூணு, ஆறு மிளகாய், ஒன்றரை கூணு கொத்தமல்லி, பத்து மிளகு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே, சீரகம் ஒரு அரை கூணு, கருப்பில் இருந்தாலும் மூணு கொத்து. தா இப்படி நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும், கருவு கூடாது. வறுபட்டு போச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். ஒரு கூணு எண்ணெய், ஒரு கப்பு சின்ன வெங்காயம், பன்னெண்டு பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு, ஒரு எலுமிச்சங்காய் சோறு புளி, உப்பு போதுமானது, தக்காளி பழம் ஒன்று, நல்லா ஒன்றா கொட்டி ஒரு தடவை தொலைக்கலாம். கணக்கா தண்ணி தெளிச்சு ஆட்ட வேணும், வலிச்சு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு கடுப்பா ரெடி. வாங்க சாப்பிடலாம். வா சாமி, உட்காரு உட்காரு. என்ன துவரம் பருப்பு கடுப்பானுக்கு தோசைக்கு அருமையாக இருக்குது. இந்த கடுப்பானை ஆட்டி வச்சா ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். தோசைக்கு போட்டுக்கலாம், இட்லிக்கு போட்டுக்கலாம், சோத்துக்கும் போட்டுக்கலாம், பழைய சோத்துக்கு தயிர் கடிச்சியும் குடிச்சிக்கலாம். ரெண்டு மூணு நாளைக்கு வீண் போகாது. சூப்பராக இருக்கு.
இந்த சாமி அண்ணா ஆடு பருப்பு சாம்பாரை வச்சா சளிச்சு போயிடும். இப்படி ஒரு நாளைக்கு பண்ணி தின்னா சூப்பராக இருக்கு. நாலு சோறு வச்சா இறங்கு. இந்த சாமி.